விக்னேஷனுடைய மரணத்தில் வெளிநாடுகளில் பணம் பார்த்த கும்பல் தான் இந்த நாம் தமிழர் கும்பல். இன்னைக்கு சேட்டை துரைமுருகன் வந்து வீவர்ஸ்க்காகவும் பணத்திற்காகவும் அதை எந்த எதை வேணுமானாலும் பேசுவான்னு சொன்னால், கேவலமான வார்த்தைகளை போட்டு, அருவருக்கத்தக்க வார்த்தைகளை போட்டு கீழே வசனங்களை எழுதுகிறது யாருன்னா இந்த நாம் தமிழர் தம்பிகள் தான். ஆனால் அந்த பாட்டை எடுத்துக்கிட்டு இவன் நக்கல் பண்ண நக்கல் இருக்கு பாருங்க. ஆ அப்போ யாரை நீங்கள் நக்கல் படுத்துகிறீர்கள் என்றால் ரெண்டாயிரம் ஆண்டுகளாய் அடிமைப்பட்டு கிடக்கிற மக்களை கேவலமாக சித்தரிக்கிறவன் தான் இந்த சேட்டை துரைமுருகன். ஒட்டுமொத்த சாராய வியாபாரின்னு பேசுகிறான். எது இதுக்கு பொறுமை காக்குறீங்கன்னு சொன்னால் அப்போ நீங்கள் சாராய வியாபாரின்னு ஒத்துக்கிறீங்களா? இருங்க இருங்க.
அன்றைக்கு இருக்க சில இயக்கங்கள் ஜெயலலிதா அம்மையார் பத்தி ஊத்தி கொடுத்த உத்தமிங்கெல்லாம் பேசுனாங்க தானே.
ஆ இல்லை இல்லை நான் என்ன
அப்ப அங்க பேசுனாங்க, அது மாதிரி இவங்க இங்க பேசுறாங்க.
நான் என்ன கேட்குறேன், அண்ணன் திருமாவளவனை வந்து பத்தாயிரம் கொடுத்துட்டு போகிறான் பரதேசி பையா, இவன் வந்து எவன்ட்ட ஆட்டையை போட்டு இந்த பத்தாயிரம் கொடுத்துட்டு போறான்னு தெரியலன்னு பேசுகிற அளவிற்கு இந்த தமிழ் இதை சேட்டை துரைமுருகன் ஏன் கள்ளக்குறிச்சியில் அவனை நாங்கள் அடிக்க போனோம், அவன் ஏன் எங்களை அடிக்க வந்தான்?
யாரு பேசுனா?
மனித உயிர்கள் மண்ணுக்குள் புதையுண்டு போய் மரணத்தை தழுவி இருக்கிற இந்த நேரத்தில் போய் அரசியல் பார்த்துக்கிட்டு, இனம் பார்த்துக்கிட்டு, சாதி பார்த்துக்கிட்டு கேவலங்கட்ட அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மனிதநேயத்தை பாருங்கள். ஈழம் யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு சிறு துரும்ப போட்டதுண்டா எல்லாம் குடியார பள்ளிகளாக கும்மாளம் போட்டு தெரிஞ்சவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்காங்க. பேசுறீங்க நீங்கெல்லாம் சும்மா தற்குறிகள் இவங்கெல்லாம். இவங்களுக்கு
சீமானோட வளர்ச்சி உங்களை பதட்டம் அடைய வைக்குது, அதனால இவ்வளோ இவ்வளோ கோவப்படுறீங்க நீங்க.
என்ன வளர்ச்சி? இல்லை இல்லை எனக்கு என்ன தெரியுமா கோவம்,
இப்ப சீமான் கைது செய்யப்படுவாரா இந்த விஷயத்துல?
கைது செய்யப்பட வேண்டும் என்று தான் நான் சொல்லுகிறேன். கைது செய்யணும்.
ரிஃப்ளெக்டர் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் முகில் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய யூடியூபர் saatai duraimurugan முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் குறித்து ஒரு பாடல் பாடி அது ஒரு அவதூறு வழக்கு போடப்பட்டுச்சு, எஸ்சிஎஸ்டி வழக்கும் போடப்பட்டுச்சு. அன்றைக்கே அவர் வந்து பிணையில வெளியே வந்த செய்திகளை பார்த்தோம். நேற்று மீண்டும் அந்த வழக்கு மதுரை உயர்நீதிமன்றங்களில் வந்திருக்குது. யூடியூப்பில் பணம் வருதுங்கிறதுக்காகவே ஒரு சமூகத்தை பதட்டத்தை ஏற்படுத்துறதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி சொல்லியிருக்கிறாரு. இதை அவர் பிரதான பாத்திரம் பண்ணதுக்கப்புறம் ஒரு பிணை வழங்கப்பட்டிருக்குது. saatai duraimurugan பணம் சம்பாதிப்பதற்கும் ஒரு வியூஸ் வருதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறார் அப்படின்னு சொல்லி நீதிபதி ஒரு கருத்துன்னு சொல்லி வச்சிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்த?
நான் ஆரம்பம் முதலே தொடர்ந்து இதை பற்றி சொல்லி வருகிறேன். நாம் தமிழர் கட்சி என்கிற கட்சி இன்றைக்கு நாசகர கட்சியாக மாறிப்போய் கிடக்கிறது.
இல்லை கட்சியா saatai duraimurugan என்ற தனிநபரா?
இல்லை, பொதுவாகவே இதில் ஒரு உள்ளார்ந்த விடயங்கள் இருக்கிறது.
சாட்டையை கட்சியை விட்டு நீக்கும்போதோ போல நீக்குவார், பிறகு சேர்த்துக்கொள்வதை போல சேர்ப்பார். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இதுவரை எத்தனையோ பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். எவரையாவது சேர்த்ததுண்டா? யாராவது சேர முற்பட்டதுண்டா?
இல்லை, பல கட்சிகளையும் இது இருக்கும் தானே. சில பேர் நீக்குவாங்க, பின்னாடி சேர்ப்பாங்க. இது எல்லா கட்சிகளையும் உள்ளது. நாம் தமிழர் கட்சியில மட்டும் தான் இருக்கா?
நாம் தமிழர்களை மட்டும் சாட்டை என்கிற சேட்டையை மட்டும் சேர்ப்பார்கள், விளக்குவார்கள், விளக்குவார்கள், சேர்ப்பார்கள். ஆனால் அந்த இயக்கத்தில் இருந்த வெற்றிக்குமரனாக இருக்கட்டும், ராஜீவ்காந்தியாக இருக்கட்டும், கல்யாண சுந்தரமாக இருக்கட்டும், இல்லை என் போன்றவர்கள் இருக்கட்டும், புதுக்கோட்டை சத்தியமூர்த்தியாக இருக்கட்டும், ஈரோடு ஜெயராசாக இருக்கட்டும், சேலம் அருணாக இருக்கட்டும், காரைக்குடி மாறனாக இருக்கட்டும், மருத்துவர் பாரதி மோகனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கட்சியை விட்டு வெளியேறுவர்கள் மீண்டும் அந்த இயக்கத்திற்குள் நுழைந்தார்களா அல்லது நுழைய முற்பட்டார்களா இல்லது இவர்கள் நுழைத்தார்களா என்கிற கேள்வி இருக்கிறது. என்னன்னா, முதல்ல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்கிற பதவியே கிடையாது. ஒருங்கிணைப்பாளர் என்கிற பதவி மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த தல ஒருங்கிணைப்பாளர் பதவி மாற்றம் செய்யப்பட வேண்டும். இதுதான் அண்ணன் சுபா முத்துக்குமார் அவர்கள் உருவாக்கிய சித்தாந்தங்கள். இந்த இயக்கம் பேரியக்கமாக வளர வேண்டும், மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை தலைமை பண்பை மாற்ற வேண்டும் என்ற ஒரு கம்யூனிச தத்துவ கோட்பாடுகளோடு உருவாக்கப்பட்ட இயக்கம். பெரியாரை இந்த இயக்கத்திற்குள் வளர்த்தெடுக்கிற அவருடைய கொள்கை சித்தாந்தங்களை வளர்த்தெடுத்த இயக்கம் நாம் தமிழ் நாம் தமிழர் கட்சி. ஆனால் இன்றைக்கு அதனுடைய நீட்சி எங்கே போய் நிற்கிறது என்றால், திராவிடத்தை ஒழிப்போம் என்கிற போர்வையில் அயோத்திதாச பண்டிதருக்கு ஏன் இவர்கள் வீரவணக்க சுவரொட்டிகள் அடிக்க வேண்டும்?
இல்லை, அது அவங்களுடைய அரசியல் நிலைப்பாடுலையும் வச்சுக்கிடுவோம்.
என்ன நிலைப்பாடு?
இல்லை, அது அவங்களுடைய அரசியல் நிலைப்பாடுல வச்சு அதுக்கு பணம் பணம் சம்பாதிப்பதற்காக தான் இது செய்கிறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஆரம்ப நிலையில் நான் என்ன கேட்குறேன்னா, ஆரம்ப நிலை
அதுக்கு
இல்லை இல்லை இப்போ நான் அதுக்கு தான் வர்றேன். பணம் சம்பாதிப்பது இயக்கம் பேர் இயக்கமாக இருக்கிற அல்லது இருந்து கொண்டிருக்கிற விடுதலை புலிகள் அமைப்பு, அவ்வளோ பெரிய இராணுவ கட்டமைப்பை வைத்திருக்கிற அந்த அமைப்பு, முப்படைகளையும் தனதாக்கி வைத்து கொண்டிருக்கிற பேர் இயக்கம், மிகப்பெரிய இராணுவ கட்டமைப்பு, எங்கேயாவது போய் கொள்ளையடித்த வரலாறுகள் உண்டா? எங்கேயாவது பணத்திற்காக போய் கையேந்தியதுண்டா? எங்கேயாவது பணத்திற்காக அடிமைப்பட்டு கிடந்ததுண்டா? சொல்லுங்க பார்க்கலாம். யார்ட்டையாவது போய் கெஞ்சியதுண்டா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுகளில் தேசிய தலைவருடைய கரங்களில் எட்டு கோடி ரூபாயை கொடுத்து அழகு பார்த்த எம்ஜிஆர் அவர்களை நாங்கள் நினைவு பெற்று விரும்புகிறோம். காரணம் என்னன்னா, அன்னைக்கு இயக்கத்தை வளர்த்திருப்பதற்கு பொருளாதாரம் தேவையாக இருந்தது. ஆனால் அந்த பணத்தை வைத்துக்கொண்டு சிறிது சிறிது சிறிதாக அந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்து மாபெரும் இராணுவ கட்டமைப்பை உருவாக்கிய மேதகு அவர்களுடைய பெயரை சொல்லி தமிழ்நாட்டிலே ஒரு கட்சியை நடத்துகிற அருவருக்கத்தக்கவர்கள் இந்த இயக்கத்தை இன்னைக்கு நிர்மூலமாக்கி இருக்கிறார்கள் என்றால் பணத்தை தவிர வேற என்ன? நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், கட்சிக்கு அங்கீகரிக்கப்பட்ட வலையொலித்தளம் இருக்கிறதா நாம் தமிழர் கட்சிக்கு? ஒவ்வொருத்தனும் நாலஞ்சு வச்சுக்கிட்டு திரியிறான். எதுக்கு தெரியுமா? சகட்டு மேனிக்கு நாம் தமிழர் கட்சி யாராவது விமர்சனம் செய்தால் அவர்களை இழிவாக பேசுவதையே குறிக்கோளாக கொண்டு செயலாற்றுகிற வலையொலித்தளங்கள் தான் நாம் தமிழர் கட்சியில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் வருமானத்திற்கான பிழைப்புவாதிகள்.
வேற என்ன இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்ல, இது நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் இருக்குதான்னு கேட்கிறேன். எல்லா கட்சிகளையும் இந்த மாதிரி இருக்கிறதுக்கும் இருக்காதாங்களா?
ஏங்க கொள்கை
நீங்க ஏன் நாம் தமிழர் கட்சியை மட்டும் அப்படி ஸ்பெசிஃபிக் பண்றீங்க?
மற்ற இயக்கங்களில் இருக்கிறவர்கள், நான் குறிப்பாக நான் நான் அறிந்த விடயத்தில் விடுதலை சிறுத்தைகளில் இருக்கிற ஒரு சில வலையொலி தளங்கள் அந்த தலைவனுடைய கொள்கைகளை, சித்தாந்தங்களை, கோட்பாடுகளை, போராட்டங்களை எல்லாத்தையும் அவங்க எடுத்து போட்டு சிந்திப்பீர் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் மற்ற இயக்கங்கள் திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமான அந்தந்த தலைவர்கள் மேடைகளில் முழக்கமிட்ட பேச்சுக்கள், அவர்கள் உள்வாங்கிய சித்தாந்தங்கள், அவர்கள் உள்வாங்கிய கொள்கைகளை
இல்ல இல்ல மற்ற எதிர்கட்சிகள் இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய ஆதரவாக இயங்கக்கூடியவங்களோ இவங்க எல்லாமே நாகரிகமாக ஒரு அரசியல் ரீதியாக மட்டும்தான் போட்டுட்டு இருக்காங்களா?
இல்லை அவர்களுக்குள்ளும் சில சித்து வேலைகளை செய்வாங்க.
அது மாதிரி நாம் தமிழர் கட்சியிலும் இருக்கிறாங்க, ஒரு சில பேர் இருக்கலாம்.
இவங்க தொட்ட தொட் இவர்கள் தொட்ட அனைத்துமே வந்து கேவலமான ஒரு விஷயமாக தான் இருக்குது. நீங்கள் அந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற தம்பிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த கருத்தியலை எழுதக்கூடிய எவனாவது ஒழுங்காக எழுதுறானா பார்த்தீங்களா? தலைவன் எவ்வளியோ அவ்வழியோ தொண்டன் வழிங்கிறது மாதிரி கேவலமான வார்த்தைகளை போட்டு, அருவருக்கத்தக்க வார்த்தைகளை போட்டு கீழே வசனங்களை எழுதுகிறது யாருன்னா இந்த நாம் தமிழர் தம்பிகள் தான்.
சரி, இது ஒரு பக்கம்னா இதுல இதுல பணத்திற்கு தான் நோக்கம் இருக்கு. நீங்க கட்சி மேல இப்படி குற்றம் சாட்ட வேண்டிய தேவை என்ன வருது?
ஒரே ஒரு செய்தி உங்களுக்கு பணத்துக்காகன்னு சொல்லும் போது திருப்பி திருப்பி நீங்கள் அந்த கேள்வியை கேட்கறதுனால சொல்கிறேன். காவிரி நதிநீர் பிரச்சனைக்காக தீக்குளித்து மாண்டு போன தம்பி தெரியுமா உங்களுக்கு?
விக்னேஷ் விக்னேஷ்
விக்னேஷ். விக்னேஷனுடைய மரணத்தில் வெளிநாடுகளில் பணம் பார்த்த கும்பல் தான் இந்த நாம் தமிழர் கும்பல். அவருடைய தாயார் அவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு கண்ணறுவை சிகிச்சை செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக களத்தில் இருக்கிற போது அந்த அம்மையாருடைய பேரிலேயே இவர்கள் காசுகளை வாங்கி கொள்ளையடித்த கூட்டம். இன்னைக்கு சேட்டை துரைமுருகன் வந்து வீவர்ஸ்க்காகவும் பணத்திற்காகவும் அதை எந்த எதை வேணுமானாலும் பேசுவான்னு சொன்னால் அப்போ என்ன இருக்குது? நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு கொள்கை முழக்க பாடல், கையை கட்டி நாங்கள் வாயை பொட்டிங்க பொத்திங்கிற அந்த பாடல் வந்து இளைய கம்பன் எழுதிய வரிகளுக்கு இலக்கியன் இசையமைத்த பாடல். அந்த பாடல் வந்து மாநாடுகளில் மட்டுமல்ல, சாதாரண கூட்டங்களில் போட்டால் கூட அந்த விடுதலை சிறுத்தைகளுடைய தொண்டர்கள் தனக்கென ஒரு சுதந்திரம் பிறந்து விட்டதாகவே நின்று ஆடுவார்கள், மகிழ்ச்சி தெரிவிப்பார்கள், ஆரவாரம் செய்வார்கள்.
ம்
ஆனால் அந்த பாட்டை எடுத்துக்கிட்டு இவன் நக்கல் பண்ண நக்கல் இருக்கு பாருங்க. ஆ அப்போ யாரை நீங்கள் நக்கல் படுத்துகிறீர்கள் என்றால் ரெண்டாயிரம் ஆண்டுகளாய் அடிமைப்பட்டு கிடக்கிற மக்களை கேவலமாக சித்தரிக்கிறவன் தான் இந்த சேட்டை துரைமுருகன். இவனுக்கு என்ன பிரதான நோக்கம் இருக்குன்னா,
இல்ல அப்படி ஒரு வியாபார நோக்கம் தான் இருக்கு. அதுல மக்கள் பிரச்சனைகள் பேசப்படலை அப்படின்னா இவ்வளவு பெரிய வியூவர்ஸ் வருமா?
ஆமாம் நீங்கள்
இவ்வளவு பெரிய மக்கள் அதுல பார்ப்பாங்களா?
இங்கே பாருங்க,
மக்கள் பிரச்சனைகள் பேசப்படுறதுனால தான் இவ்வளவு பேர் பாக்குறாங்க. அதுல
ஒரு விஷயம், கனியாமூர் பள்ளி கலவரம் தெரியும், கனியாமூரில் ஸ்ரீமதி மரணம் தெரியும். இந்த மரணத்தை பற்றியும் கனியாமூர் பள்ளி கலவரத்தை பற்றியும் இந்த சேட்டை துரைமுருகன் இன்றைக்காவது தொடர்ச்சியான பேட்டிகள் கொடுத்ததுண்டா? அங்கே நடந்த அவலங்களை பேசியதுண்டா? அந்த அந்த மாணவியினுடைய குடும்பத்தை இழிவுபடுத்தியவர்களை பற்றி ஏதாவது விமர்சனம் செய்ததுண்டா? நான் கேட்குறேன். நான் இன்னொன்று இன்னும் கூடுதலாக நான் சொல்ல விரும்புகிறேன்.
அவர் ஆளுங்கட்சிக்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு, ஆளுங்கட்சிக்கு எதிரான விமர்சனங்களை தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வர்றாரு.
இல்லை நாங்குநேரு இல்லை இல்லை ஏங்க ஆளுங்கட்சிக்கும் இல்லைண்ணா இல்லை இல்லை ஆளுங்கட்சிக்கும் உனக்கு நடக்கிற விஷயத்தில் நான் தலையிட முடியாது.
இது செஞ்சாரா அது செஞ்சாரா எப்படி கேட்க முடியும் ஒருத்தவரை?
ஆளுங்கட்சி நீ என்ன வேணாலும் திட்டிக்கோ, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ,
அதான் நீங்க ஒரு விஷயம் உங்களுக்கு முதன்மையா படும்போது அவங்களுக்கு வேற விஷயம் முதன்மையா படுது.
மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவது அங்கே நான் கேட்குறேன், அவன் யார்?
யூடியூப் சேனல் நடத்துகிறவன் கள்ளக்குறிச்சி சாராய மரணத்தில் வந்து என்ன பேசுனா, அந்த கதவுல ஒட்டப்பட்டிருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் படத்தை காட்டி இன்னொன்று தெரியுமா, நான் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, ஆனால் மு க ஸ்டாலின் யார் எனக்கு முதலமைச்சர், இந்த உங்களுக்கும் முதலமைச்சர். அப்போ இந்த முதலமைச்சரை எவ்வளவு தரைக்குறைவாக பேச முடியும்? இவன் தான் ஒட்டுமொத்த சாராய வியாபாரின்னு சொல்கிறான். நான் கேட்குறேன், திமுக அந்த தொண்டர்களுக்கு சொல்கிறேன், திமுகவுடைய ரெண்டாம் கட்ட தலைவர்கள் மூன்றாம் கட்ட தலைவர் என்று வாய்கிழியை பேசுகிற அந்த திமுக காரங்க இருக்காங்கல்ல, எங்க செத்து போயிட்டீங்களா நீங்கள்லாம்? நான் கேட்குறேன், ஒரு தமிழ்நாடு முதலமைச்சரை பற்றி இவ்வளவு அவதூறாக பேசுகிற
இல்ல, நீங்க ஏதோ ஒரு நீங்க ஏதோ ஒன்றை உருவாக்குற மாதிரியே பேசுறீங்களே.
இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு தமிழ்நாடு கர கலைஞர் கருணாநிதியை வந்து சண்டாளன்னு சொன்னதுக்கு உங்களுக்கு வந்து கோபம் வந்துச்சு. எவனோ ஒருத்தன் வந்து திமுக காரன் வழக்கு போட்டால் இன்றைக்கி அது வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு விசாரணைக்கு வந்திருக்குன்னு சொன்னால், ஏன் செத்து போன தலைவரை இழிவுபடுத்துவது குற்றம், ஒத்துக் கொடுக்குறோம். ஆனால் ஒரு தமிழ்நாடு முதலமைச்சரை ஒட்டுமொத்த சாராய ஹோல்சேல் வியாபாரின்னு பேசுகிற அளவுக்கு வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து அவன் பேசுகிறான்.
தமிழ்நாடு டாஸ்மார்க் யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? அப்ப அப்படித்தானே விமர்சனம் பண்ண முடியும்.
ஏங்க சா எப்படி எப்படி அதுக்காக அதுக்காக நான் என்ன கேட்குறேன்னா, ஒட்டுமொத்த சாராய வியாபாரின்னு பேசுவீங்களா நீங்கள்?
அதுல அந்த விமர்சனங்கள் அப்படி தானே அப்படித்தானே பண்ணுவாங்க.
நான் கேட்குறேன். அவ அடுத்த அடுத்த வார்த்தை இல்லை இல்லை அடுத்த வார்த்தை என்ன சொ இருங்க இருங்க ஆ
இதே ஜெயலலிதா அம்மையாரை பத்தி அப்படி பேசலையா? இல்ல, அன்றைக்கு அன்றைக்கு இருக்க சில இயக்கங்கள் ஜெயலலிதா அம்மையாரை பத்தி ஊத்தி கொடுத்த உத்தமின்னா பேசினாங்க தானே.
இல்லை இல்லை நான் என்ன
அப்ப அங்க பேசுனாங்க, அது மாதிரி இவங்க இங்க பேசுறாங்க.
நான் என்ன கேட்குறேன்னா, அதிமுக திராவிட முன்னேற்ற கழக துதிப்பாட்டி நான் இல்லை, ரெண்டு இயக்கமும் கேடுகட்ட இயக்கம் என்பது நமக்கு தெரியும்.
ம் இல்ல, அப்படியே பேசுனாங்க. அது மாதிரி இப்ப இவங்க இந்த மாதிரி பேசுறாங்க.
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட முதலமைச்சரை எவ்வளவு தரைக்குறைவாக பேச முடியும் சொல்லுங்க? அப்போ என்ன அவர் என்ன சாராயம் வித்துக்கிட்டு இருக்கிறாரா முதலமைச்சர்? நான் கேட்குறேன். இல்லை முதலமைச்சர் இதுக்கு பதில் சொல்லிட்டேன் நீங்கள். நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் சாராயம் விற்கிறீங்களா? இந்த சாராயம் விற்று தான் பிழைப்பு நடத்துனீங்களா? அவன் இந்த மாதிரி வந்து சேட்டை துரைமுருகன் வந்து இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, சேட்டை துறை இருங்க, saatai duraimurugan கள்ளக்குறிச்சியில் எலவு வீட்டில் வந்து நான் கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு மரணங்களுக்கு பிறகு அங்கே வந்து எலவு வீட்டில் நின்றுக்கிட்டு உங்களை வந்து ஒட்டுமொத்த சாராய வியாபாரின்னு பேசுகிறான்.
டாஸ்மார்க் அரசு அரசுடைய கட்டுப்பாட்டுல இருக்கும் போது அந்த விமர்சனம் வைக்க தானே செய்வாங்க.
எது இதுக்கு பொறுமை காக்குறீங்கன்னு சொன்னால் அப்போ நீங்கள் சாராய வியாபாரின்னு ஒத்துக்கிறீங்களா? ரெண்டாம் கட்ட தலைவர்கள் மூன்றாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறவங்கெல்லாம் சாராய வியாபாரி ஸ்டாலின் ஒத்துக்கிறாங்களா? நான் கேட்குறேன். இதுவரை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? இந்த இந்த கோபத்தை எங்களால் அடக்க முடியவில்லை, எங்களால் வந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்க முடியல. அண்ணன் திருமாவளவனை வந்து பத்தாயிரம் கொடுத்துட்டு போகிறான் பரதேசி பையா, இவன் வந்து எவன்ட்ட ஆட்டையை போட்டு இந்த பத்தாயிரம் கொடுத்துட்டு போறான்னு தெரியலன்னு பேசுகிற அளவிற்கு இந்த தமிழன் இதை சேட்டை துரைமுருகன் ஏன் கள்ளக்குறிச்சியில் அவனை நாங்கள் அடிக்க போனோம், அவன் ஏன் எங்களை அடிக்க வந்தான்?
யாரு பேசுனா? எங்க பேசினார் அந்த மாதிரி?
கள்ளக்குறிச்சியில் பேசுகிற பேசுன பேச்சு நீங்கள் அவனுடைய சேட்டையினுடைய அந்த வலையொலி தளத்தில் போய் பாருங்க, இருக்கா இல்லையான்னு. மு க ஸ்டாலின் அவதூறா பேசியது இருக்கா இல்லையான்னு போய் பாருங்க. நீங்கள் அதை பார்க்காம வந்து என்னை கேள்வி கேட்கக்கூடாது. நான் கேட்குறேன், இப்போ சூடு இருக்கிறதா, சொரணை இருக்கிறதா, மானம் இருக்கிறதா, வெக்கம் இருக்கிறதான்னு முதலமைச்சரை பார்த்து அவன் கேட்குறான்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு நான் கேட்குறேன். ஏன் இன்ன வரை அந்த வழக்கில் கைது பண்ண முடியல? ஏன் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அவனை பிடிச்சி கைது பண்ணுறதுக்கு வழக்கு தொடுக்க முடியல? நான் வழக்கு தொடுத்துட்டு வந்திருக்கிறேன், இன்னைக்கு வர அதுக்கான எந்த எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் அப்போ சேட்டை துரைமுருகனை வந்து துதிபாட வைக்கிறீங்க, எங்களை போன்றவர்கள் எல்லாம் உசுப்பேத்தி விட்டு அவனை ரணகலமாக்க வைக்கணும் அப்படின்னு நீங்கள் வேடிக்கை பார்க்குறீங்களா திமுக? நான் கேட்குறேன். இப்போ நான் திமுகவுக்கு தான் நேராக சவால் விடுறேன்.
ஒட்டுமொத்த சோ ஹோல்சேல் வியாபாரியா ஸ்டாலின்? எனக்கு பதில் சொல்லி ஆகணும், சரிங்களா? ரெண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கிற இந்த பெரிய அமைச்சர்கள்னு சொல்லக்கூடிய,
அரசு கட்டுப்பாட்டுல டாஸ்மாக் இருக்கும்போது இந்த விமர்சனங்கள் வரதான் செய்யும்.
நான் என்ன சொல்கிறேன்னா, இல்லை இல்லை டாஸ்மார்க் என்று ஒரு ஒரு துறை இருக்கிறது.
அதனால அவங்க அமைதி காக்குறாங்களா?
அந்த துறையினுடைய வந்து மிகப்பெரிய ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க. அந்த அவருக்கு கீழே ப ப பல நூறு அதிகாரிகள் வேலை செய்கிறாங்க. முதலமைச்சரை வந்து முதலமைச்சர் கையில் டாஸ்மார்க் இருக்கு. முதலமைச்சர் அவராக இருந்தாலும் இல்லை இல்லை முதலமைச்சராக இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கேள்வி அண்ணா திமுகவில் ஏன் நீங்கள் கேட்கல?
தலைமை அமைச்சர் அவர் தானே, அமைச்சர்கள் தலைமை அமைச்சர் அவங்க அவங்க தானே. அதுதான் அப்பவுமே சில இயக்கங்கள் பாடினாங்கன்னு தானே சொல்றேன்.
இல்லை இல்லை நான் கே நான் கேட்குறேன், குஜராத்தில் கள்ளச்சாராயம் இல்லாமல் இருக்கா? காந்தி பிறந்த தேசத்தில் கள்ளச்சாராயம் இல்லாமல் இருக்கா? ஆனால் அங்கே ஒயின் ஷாப் இல்லைன்னு சொல்கிறீங்க. ஒயின் ஷாப் இல்லாமல் இருக்கிற காலகட்டத்தில் எப்படி கள்ளச்சாராயம் இங்கே வருது? அந்த அதை போய் கேளுங்களேன் பார்ப்போம். நீங்கள் சொல்லுங்கள், ஏன் இதர மாநிலங்கள் இல்லையா?
நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் தான் அரசியல் பண்றாங்க.
இல்லை இல்லை நாம் தான்
இந்திய அளவில் பண்ணாங்கன்னா நீங்க இந்த கேள்வி அவங்கள நோக்கி வைக்கலாம்.
எது இருங்க இருங்க, நாம் தமிழர் கட்சி இந்த தமிழ்நாட்டில் எங்கே அரசியல் பண்ணுறாங்க நான் கேட்குறேன். அது ஒரு வலையொலி தலை கட்சி.
எட்டு சதவீதம் அங்கீகாரம் பெற்று எட்டு சதவீதம் வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சி.
அதுதான் அது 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 அங்கே
நீங்கள் ஏற்றாலும் ஏற்றுக்கொள்ளலைனாலும் இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, மக்கள் ஆதரவை பெற்றிருக்கிறாங்க.
ஆ
அதனால தான் வாக்குகளை பெற்றிருக்காங்க, தேர்தல் அங்கீகாரம் பெற்றிருக்கிறாங்க.
அதனால தான் விக்கிரவாண்டியில் டெபாசிட் இழந்து வெளியில் வந்தீங்களா? எட்டு சதவீதம் வாக்கு வாங்குனீங்களா? ஏன் அங்கே போய் வாங்கி வாங்கி காட்டுங்களா? ஏன் வாங்க முடியல உங்களால்? சொல்லுங்கள். அங்கீகாரம் பெற்ற கட்சி தானே, விக்கிரவாண்டியில் வாங்கியிருக்க முடியாது. ஏன் துப்பு இல்லை உங்களுக்கு? சும்மா அந்த வாய்ச்சவடெல்லாம் இங்கே தமிழ்நாட்டு நான் கேட்குறேன், இருங்க இருங்க இருங்க, நான் என்ன கேட்குறேன்னா, தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு மட்டும்தான் அந்த கட்சி போராடுமா?
தனிச்சு ரெண்டு எட்டு சதவீதம் வாங்கியிருக்கிறாங்கல்ல.
என்ன போராடி இருக்குது வர? நாங்கள் அப்போ தமிழீழ மக்களை நீங்கள் அப்போ வந்து அனாதையை விட்டுட்டீங்க, ஒத்துக்கிறீங்களா? பெங்களூர் என்று சொல்லு, இல்லை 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 பெங்களூரு பெங்களூர் என்று சொல்லக்கூடிய வெங்காலூர் மக்கள் தமிழர்கள் தானே, அங்கே பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்காக நீங்கள் பேச மாட்டீங்க தானே?
நீ ஒண்ணு வச்சா இன்னொரு இடத்துக்கு போறீங்க நீங்க.
அப்புறம் எதுக்கு உங்களுக்கு நாம் தமிழர் கட்சின்னு பேர் வச்சு வச்சிங்க? எதுக்காக வச்சிருக்கிறீங்க? நான் கேட்குறேன். கோலார் தங்கவயலில் பாதிக்கப்பட்டிருக்கிற தமிழர்கள் இன்றைக்கு வயநாடு மண்ணரிப்பில் இன்னைக்கு நூற்றுக்கணக்கான தமிழர்கள் செத்து போயிருக்கிறாங்களே, என்ன உங்களுடைய நிலைப்பாடு? நான் கேட்குறேன். கதற கதற துடிச்சு மண்ணுக்குள்ள செத்து போய் கிடக்கிறான். ஏதாவது ஒரு அறிக்கை விட்டதுண்டா? ஏதாவது ஒரு பேசியதுண்டா?
ஒரு எழுத்தாளர், ஒரு தமிழ் தேசிய ஆர்வலராக தன்னை காட்டிக்கிறவர், எங்களுக்கு தண்ணி விடலை அதனாலதான் இப்ப அழிஞ்சிட்டு இருக்குன்னு பேசுறாரு.
யார் தண்ணி விடலை?
கேரளாவை பத்தி ஒரு தமிழ் தேசிய எழுத்தாளராக தன்னை அறிவிக்கிறவர் பேசுறாரு அந்த மாதிரி.
ஏங்க ஏ இதெல்லாம் வந்து சும்மா நான் கேட்குறேன், மனித உயிர்கள் யாராக இருந்தாலும் சரி, மனித உயிர்கள் மண்ணுக்குள் புதையுண்டு போய் மரணத்தை தழுவியிருக்கிற இந்த நேரத்தில் போய் அரசியல் பார்த்துக்கிட்டு, இனம் பார்த்துக்கிட்டு, சாதி பார்த்துக்கிட்டு கேவலங்கட்ட அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மனிதநேயத்தை பாருங்கள். நம்ம இதைத்தான் பேசுகிறோம். அவன் யாராக வேணாலும் இருக்கட்டுங்க. ஏன் அங்கே செத்தவன் தமிழன் இல்லையா? சா தமிழன் ஜாகவே இல்லையா? வயநாட்டில் இருந்தவன்லாம் யார்? சரி, அப்படியே வயநாடு யாருடைய பூமி, யாருடைய மண்?
ம்.
பூர்வீக தமிழ் குடிகளுடைய மண். எங்கே போனாங்க இந்த தமிழ வா தமிழ் தேசியம் பேசுகிற வாய் போக்கிலிகள்? நான் கேட்குறேன். நாங்கள் சாட்டை என்கிற சேட்டை துரைமுருகன் முழுக்க முழுக்க வியாபார நோக்கத்தோடு தான் அவன் வந்து இந்த தமிழ்நாட்டில் அரசியல் செய்கிறான்ங்கிறத நான் பலமுறை பேசியிருக்கிறோம், இப்போவும் அடித்து சொல்கிறோம்.
ம்.
இவங்களுக்கான நோக்கம், இவங்களுடைய கொள்கை எல்லாமே பணம் தானே ஒழிய இவங்களுக்கான அரசியல், தேசிய தலைவன், தமிழீழம், தமிழ் மக்கள் அதெல்லாம் கிடையவே கிடையாது.
இதே seeman இடத்துல இப்போ பேசியிருக்கார், ரெண்டு துண்டை விரிப்போம் ரோட்டில், ஒன்று திராவிட துண்டு, ஒன்று தமிழ் தேசிய துண்டு. எந்த துண்டில் அதிகமாக காசு விழுதோ அந்த துண்டை தூக்கி அழகாக மூட்டை முடிச்ச கட்டிட்டு அந்த துண்டிலே போயிடணும். எதில் விழுகலையே அதை தூக்கி உதறி தூக்கி வீசிட்டு போகணும். இதுதான் சீமானுடைய நிலைப்பாடு.
ஒட்டு அவங்க சூழலியல் சார்ந்து பேசுறாங்க, மண்ணெல்லாம் வீணா போகுதுன்னு பேசுறாங்க, இயற்கை வேளாண்களை பேசுறாங்க. இது எல்லாமே வெறும் வியாபாரம்னு எப்படி சுருக்குறீங்க நீங்க?
மலையில் உடைக்கிறவனை போய் எதிர்த்தா ம மலையை உடைக்கிறவன் கொஞ்சம் காசு கொடுப்பான். பெரிய ஏரிகளில் மண்ணள்றவனை போய் எதிர்த்தா ஆமாம் இருக்குது, ஏன் இல்லைங்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சியா இருக்குன்னு சொல்ற உங்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு?
நான் கேட்குறேன், நத்தம் சிவசங்கரன் மாநில கருத்தியல் பரப்பு செயலாளர், இளைஞரணி செயலாளர்.
இல்லை, நீங்க சொல்லிக்கிட்டே போறீங்களே, இதுக்குள்ள என்ன சான்று வச்சிருக்கீங்க நீங்க?
இல்லை இல்லை நான் கேட்குறேன், நான் நான் இந்த சான்றை தான் சொல்கிறேன். நத்தம் சிவசங்கரன் வந்து மாநில இளைஞரணி தலைவர். அவர் வந்து அங்கே இருக்கிற கிரானைட் குவாரிகளுக்கு எதிராக போராடுறாரு. போராடி கைது செய்யப்படுறாரு. seeman போய் பார்த்தீங்களா? அவர் யாரை எதிர்த்து போராடினார்? அங்கே இருக்கிற கல்குவாரிகளை எதிர்த்து போராடினார். நீங்கள் போய் பார்த்தீங்களா? அவரை போய் விடுதலைக்கான விஷயங்களை செஞ்சீங்களா? இப்போ வந்து பிசுறுன்னு சொல்லி இருக்கிறீங்களா, யாரை சொன்னீங்க? காளியம்மாளையும் நத்த சிவசங்கரனை தான் பிசுறுன்னு சொன்னீங்க. அப்போ மக்களுக்காக உழைக்கிறவர்களை, மக்கள் மன்றத்தில் உழைக்கிறவர்களை நீங்கள் வந்து பிசுறுன்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு வந்து முட்டு கொடுக்கணுமா? நான் கேட்குறேன்.
கட்சிக்குள்ள உழைக்கிறவங்கள மதிக்க மாட்டாருன்னு சொல்றீங்க.
ஆமாம், ஏன் எங்கே மதிச்சுக்கிறாங்க சொல்லுங்க பாப்போம். இதுவரை உழைத்தவர்களை கட்சியிலிருந்து வெளியேற்றியவர்கள் எத்தனை பேர்? வெளியேறி போனவர்கள் எத்தனை பேர்? வெற்றிக்குமரன் எதுக்காக வெளியில் எத்துனீங்க? என்ன காரணம்? கொடைக்கானலில் வீடு இருக்குன்னு சொன்னதுக்காகவா?
ம்.
சொல்லுங்க. ஏன் வந்து புதுக்கோட்டை சத்தியமூர்த்தியை விளக்குனீங்க? என்ன காரணம்?
கட்சியில வருவாங்க போவாங்க, இதெல்லாம் இதெல்லாம் எல்லாமே இருக்கிறது தானே.
இது என்னது? நான் கேட்குறேன், இது என்ன? அப்போ சாட்டை சாட்டை வந்து தவறே பண்ணலையா? சேட்டை வந்து தவறே பண்ணல.
அவர் கொள்கையை விட்டு வெளியே போகலன்னு பாக்குறாரு.
அப்போ எப்படி சொல்கிறீங்க? அங்கே வந்து சாராயம் செத்தவன்லாம் வந்து சாத்தை செத்தா சாகட்டுன்னு சொல்கிறவன், ஆண்டு கொண்டு இருக்கிற முதலமைச்சரை இழிவாக பேசுகிறவன்
நாம் தமிழருடைய அடிப்படை கொள்கையில அவர் வெளியே போகல saatai duraimurugan, அதனால அதனால உள்ள இருக்கிறாரு.
யார்? ஆமாம்மா, அடிப்படை கொள்ளை. நீ சரியான கேள்வி தான். கொள்ளை அடிப்பதையே குறிக்கோளாக வைத்திருக்கிறதுல அது வெளியே போகலை, சரியாக இருக்கிறாங்க, அதனால் அவர் வெளியே போகலை. கொள்கை இருந்தால் தானங்க அவங்களுக்கு. நான் நான் என்ன கேட்குறேன்னா, நாம் தமிழருக்கு என்ன கொள்கை சொல்லுங்கள் பார்ப்போம்.
சரி, அதே
நீங்கள் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
தமிழ்நாட்டில் தமிழர் ஆளணும், தமிழ்நாட்டு
எப்படி? அப்போ பெங்களூரில் இருக்கிற தமிழனும், கோலார் தங்கவயலில் இருக்கிற தமிழனும், மூணாறில் இருக்கிற தமிழனும், வயநாட்டில் இருக்கிற தமிழனும் அனாதைய போகணுமா? நான் கேட்குறேன். அப்போ தமிழீழத்து தமிழா தெருவில் நிற்கணுமா? சிங்களவன்ட்ட கையேந்தி பொழப்பு வாதம் நடத்தணுமா?
இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலைங்கிறதுனா அவங்க முழக்கம்.
என்ன ஈழத்தின் முழக்கம்? என்ன ஈழத்தின் விடுதலை முழக்கம்? இவங்ககிட்ட என்ன இருக்குது? ஈழம் யுத்தம் நடந்து கொண்டு இருக்கும்போது ஒரு சிறு துரும்ப போட்டதுண்டா? எல்லாம் குடியார பள்ளிகளாக கும்மாளம் போட்டு தெரிஞ்சவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்காங்க. பேசுறீங்க நீங்கள்லாம். ஆ தமிழீழத்துக்கு ஏதாவது இவங்க வந்து தியாகம் பண்ணிய வரலாறுகள் உண்டா? சொல்லுங்க பார்ப்போம். ஒரு வரலாறு சொல்லுங்க பார்ப்போம். யாராவது போய் தியாகம் பண்ணிட்டு வந்தான்னு சொல்லிட்டு நாங்கள் அடுக்கட்டுமா? உங்கள் கட்சியிலே இருக்கிறவங்களுக்கு தெரியும் எங்களை பற்றி, எவ்வளோ தியாகம் பண்ணிட்டு வந்து நிற்கிறாங்க, எல்லாம் தனியாக நிற்கிறாங்கன்னு தெரியும். சும்மா தற்குறிகள் இவங்கெல்லாம். இவங்களுக்கெல்லாம் என்ன என்ன வளர்ச்சி?
seeman வளர்ச்சி உங்களை பதட்டம் அடைய வைக்குது, அதனால தான் இவ்வளோ இவ்வளோ கோவப்படுறீங்க நீங்க.
இல்லை இல்லை நான் என்ன வளர்ச்சி? எனக்கு என்ன தெரியுமா கோவம்? தேசிய தலைவன் பிரபாகரன் படத்தை இவங்க போடக்கூடாதுங்கிறதான் எனக்கு கோவமே. வேற எந்த கோபமும் இல்லை. இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது?
அந்த மாபெரும் மகத்தான தலைவனை வந்து படம் போட்டுக்கிட்டு ஊரெல்லாம் கொண்டே காட்டிக்கிட்டு அதற்கு முன்னாடியே அண்ணன்
அரசியல் விமர்சனமா நீங்க வைக்கலாம்.
ஏன்
இப்படி அவங்க வந்து இப்படி பண்றாங்க, தேசிய தலைவர் இழிவுபடுத்துறாங்க, இப்படிலாம் இதெல்லாம் ஒரு இப்படிலாம் நீங்க சொல்றீங்க, குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே.
ஆமாம் ஆமாம் ஏங்க நான் குற்றச்சாட்டு வைக்கிறேங்க, பதில் சொல்ல சொல்லுங்க பாப்போம் எவனையாதும். டே நீங்கள் ஈழத்துக்காக செய்த தியாகம் என்ன நான் கேட்குறேன், எங்கள் பதில் சொல்ல சொல்லுங்க. மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் வீரப்பனார் தேடுதல் வேட்டையின் போது அதிரடிப்படை என்ற அக்க அக்கிரமப்படை அதிகாரப்படை ஆயிரக்கணக்கான மக்களை பாலியல் துன்பங்களுக்கு உட்படுத்தப்பட்டது. ஏதாவது ஏதாவது இதுவரை நீங்கள் பேசியிருக்கிறீங்களா? உங்கள் காலத்தில் அது நடக்கலை. நீங்கள் கட்சி ஆரம்பிச்சது இப்போ தான். நான் கேட்குறேன், வாச்சாத்தியில் பதினெட்டு பெண்கள் கற்பழிக்கப்பட்டு சூறையாடப்பட்டு அந்த வீடுகள் அடித்து நொறுக்கப்பட்ட அந்த வழக்கு பின்னணி உங்கள் நீங்கள் கட்சி ஆரம்பித்ததுக்கு பிறகு தானே உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னிச்சு. போய் ஆறுதல் படுத்தியதுண்டா? ஏன் அவங்கெல்லாம் தமிழர்கள் இல்லையா? தமிழச்சிகள் இல்லையா? நான் கேட்குறேன், என்னைக்காவது அவர்களை பற்றி பேசியதுண்டா? என்ன நீங்கள் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? யார்கிட்ட விளையாண்டுக்கிட்டு இருக்கிறீங்க? போலி தமிழ் தேசிய சாதியை ஒழிக்காமல் எப்படி தமிழ் தேசியம் வெல்ல முடியும்? சொல்லுங்க பாப்பா.
இல்லை, அதான் seeman அவர்கள் அதனுடைய தொடர்ச்சியாக saatai duraimurugan பேசினாரு.
ஆ
அது வந்து சீமானும் அந்த பாடலில் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ப அந்த பாடலே பாடுறாரு. seeman மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு திமுகவை சேர்ந்தவர் வழக்கு கொடுக்குறாரு. இப்போது எஸ்சிஎஸ்டி ஆணையம் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க, seeman மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. பன்னெண்டாம் தேதிக்குள்ளே அதை அறிக்கையை சமர்ப்பிக்கணும்னு சொல்கிறாங்க. seeman மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா? என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
எடுக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய விருப்பம். எதுக்காக எடுக்காமல் இருக்கிறீங்க? அப்படியே சொல்லிவிட்டு போயிடுவீங்க, கடந்து போயிடுவீங்க. அருவருக்கத்தக்க இல்லை இல்லை.
அதில் அதுக்கு தான் பதில் seeman கொடுத்துட்டார்ல, நான் வந்து பாடலை, அது அதிமுகவில் போடப்பட்ட பாடல், அதை நான் எடுத்து பாடினேன், எழுதுனதை விட்டு போட்டவங்களை விட்டு என்ன கைது பண்ணுறது ஒரு பழிவாங்க நடவடிக்கை தானே.
ம்
இதில் எப்படி நடவடிக்கை எப்படி எடுப்பாங்க?
இதை எதுக்காக நீங்கள் பயன்படுத்துனீங்க? அதிமுக பயன்படுத்துச்சு, நீங்கள் எதுக்கு பயன்படுத்துனீங்க? நான் கேட்குறேன், இப்போ சொல்லுங்கள்.
இதில் என்ன உள், அதாவது மோட்டோன்னு ஒன்று இருக்குல்லண்ணா, அதாவது மோட்டோ, இதுக்கு பின்னாடி என்ன மோட்டோ?
இல்லை இல்லை நான் கேட்குறேன். ம்
அவர் பின்னாடி இது கலைஞர் அவர்களை சாதியை இழிவுபடுத்தணும்னு நோக்கம் இல்லை.
இல்லை இல்லை கருணாநிதி அவர்களை விமர்சனம் செய்வதற்கு எத்தனையோ வார்த்தைகள் இருக்கு. இப்போ நான் சொல்கிறேன், ஈழத்தை அழித்த இனப்படுகொலைன்னு நான் பேசுவேன், கருணாநிதியை பற்றி நான் பேசுவேன். இப்படி நாகரிகமான வார்த்தையை பிரயோகப்படுத்தலாமே. எதற்காக வந்து சாதியின் பெயரை சொல்லி இழிவுபடுத்தி ஒரு தலைவரை அவமானப்படுத்தணுமா? ஈழத்திற்கு செய்த துரோகங்கள் பட்டியலிடலாமா? நான் எவ்வளவோ பட்டியல் வச்சிருக்கிறேன் கலைஞர் கருணாநிதி மேலே, இல்லைன்னு மறுப்பதற்கு இல்லை. ஆனால் என்னதான் இருந்தாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரை நாகரிக வார்த்தைகளை நீங்கள் வந்து பேசலாமே, எதிரும் எதிருமான கருத்துக்களை வெளியிடலாமே. ஒரு மனிதனை இழிவுபடுத்தி பேசிய வரலாறு உண்டா?
இல்லை, இதுக்கு என்ன வாய், இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார் என்றால் எதற்காக மௌனமாக இருக்கிறார்? ஸ்டாலின் கிட்ட நான் நிறைய கேள்வி வைக்க வேண்டியது இருக்குது. முதலமைச்சர் அவர்களிடத்துல நிறைய கேள்வி. நீங்கள் வேங்கைவயல் பிரச்சனைக்கு ஏன் மௌனமாக இருக்கிறீர்கள்? உங்களிடத்தில் இருக்கிற பணியாற்றுகிற ஐஏஎஸ் அதிகாரிகள் இந்த விஷயத்தை பற்றி முழுசாக உங்களிடம் தெரிவிக்கவில்லையா? நீங்கள் தினந்தோறும் செய்தித்தாள் பார்க்குறீங்களா இல்லையா? அதை தொலைக்காட்சிகள் பார்க்குறீங்களா இல்லையா? யூடியூப்பில் நம் போன்றவர்கள்லாம் தொடர்ந்து விமர்சனம் செய்கிறார்களே, இதெல்லாம் பார்க்குறீங்களா இல்லையான்னு நான் ஒரு கேள்வி வைக்கிறேன். இல்லைன்னு மறுப்பதற்கு இல்லை.
ம்.
அதே மாதிரி நாங்குநேரி பிரச்சனையை பற்றி நீங்கள் முழுசாக அறிஞ்சிட்டீங்களான்னு ஸ்டாலின்ட்ட நான் கேட்குறேன். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலையை பற்றி இன்றைக்கி வேறு விதமாக திசைகள் திருப்பப்பட்டு எங்கெங்கேயோ போயிட்டுருக்கு. என்னமோ கன்னித்தீவு கதை மாதிரி நீங்கள் எழுதிக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு வந்து அதிகாரிகள் சொல்லுகிறார்களா இல்லையா? இல்லை உங்கள் உங்களிடத்திலே சொல்லாமல் வேறு விதமாக காய் நகர்த்தி மூடி மறைக்கப்படுகிறதா? ஆட்சி அதிகாரம் உங்கள் கையில் இருக்கிறதா இல்லையா என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். இது ஸ்டாலின் மீது ஒரு முதலமைச்சர் என்கிற ஒரு தகுதி வாய்ந்த இடத்துல இருக்கிறதுனால ஒரு சாதாரண ஒரு மக்களின் பிரதிநிதியாக இருந்து நான் கேட்கிறேன். இந்த கேள்விக்கு முதலமைச்சர் பதில் சொல்லணும்னு நான் கேட்கிறேன். இது ஒரு நாகரிகமானவர். இதுக்கு போயிட்டு இவன் வந்து பெரும் சாராய வியாபாரி, இவன் இது என்ன வார்த்தைகள்? இதுதான் தேசிய தலைவன் பிரபாகரன்.
இல்லை, இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை உங்க உங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் பிரபாகரன் இதை தான் சொல்லி கொடுத்தாரா?
மோட்டோ இல்லை, மோட்டோ இல்லாதப்போ அவரு கருணாநிதி அவர்களை இழிவுபடுத்தும் நோக்கம் இல்லாதப்போ இதை வச்சு என்ன நடவடிக்கை எடுத்துட முடியும்?
ஆ, பாரதிய ஜனதா பின்னணியிலிருந்து இயக்குகிறது. திமுகவை வந்து வசைப்பாடினால் அடுத்தடுத்து உங்களுக்கு பணங்கள் வந்து விழும். இதுதான் வந்து ஆமாம், நீங்கள் பாரதிய ஜனதாவினுடைய பி டீம்னு எல்லாரும் சொன்னாங்க.
சீமானுக்கு மனிதகுல விரோதின்னு சொல்றாருங்க பாஜகவை. அவங்க போய் சீமான் பாஜக பின்னணியில இயங்குதுன்னா
யார்? உள்ளம் நினைப்பதெல்லாம் உள்ளம் நினைப்பதெல்லாம் உதடுகளால் சொல்லிவிட முடியாது. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். நான் வந்து என்ன வேணாலும் திட்டலாம். நான் கேட்குறேன், ராஜீவ் காந்தி மீது நம்மளுக்கு விமர்சனம் உண்டு. ஆனால் ராகுல் காந்தி மீது நமக்கு விமர்சனம் உண்டா? இல்லையே.
உங்களுக்கு இல்லைங்கிறதுக்காகவே அவருக்கு இல்லைன்னு சொல்லிட முடியுமா?
இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு தலைவன் தவறு செய்கிறான் என்றால் நாகரிகமாக, இப்போ ராமதாஸ் இருக்காங்க, கோடி தவறுகள் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை என்னால் கொட்ட முடியும். அதற்காக ஒரு வயது மூத்தவரை போய் அவமானப்படுத்தி இழிவுபடுத்தி பேச வேண்டிய அநாகரிக அரசியலை யாருமே நமக்கு கற்றுத்தரல. எங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்கின்ற அரசியல் எங்கள் தலைவன் தமிழரசன் கற்றுக் கொடுத்த அரசியல், எங்கள் இனமானத்துடைய தேசிய தலைவன் பிரபாகரன் எங்களுக்கு பாடம் எடுத்த அரசியல் வேறு. நீங்கள் எந்த அரசியலை கற்றுக்கிட்டு வந்து இங்கே ப ப பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? அருவருக்கத்தக்க வார்த்தைகளை இருக்கிற தலைவர் பெருமக்களை நீங்கள் யார் எல்லாரையுமே யார் அவங்க வந்து சும்மா விட்டுருக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இவங்க என்ன உண்மை அப்படியே காயசிண்டிகை பாத்திரத்தில் அல்லல்ல குறையாத அமுதசுரபியை தின்றவர்களா? நான் கேட்குறேன்.
அப்ப சீமான் கைது செய்யப்படுவாரா இந்த விஷயத்துல?
கைது செய்யப்பட வேண்டும் என்று தான் நான் சொல்லுகிறேன். கைது செய்யணும். இன்னொன்று இன்னொன்று இருக்குதுக்குல்ல, நீங்கள் கைது செஞ்சுட்டா பெரிய ஆளாக்கி விட்றாதீங்க, இன்னும் பெரிய ஆளாக்காதீங்க, தயவு செய்து
இப்ப கைது செய்வாங்களா மாட்டாங்களா?
கைது செய்யணும்.
ம்.
ஏன்னா இந்த தீண்டாமை வன்கொடுமை சட்டம் ஒரு முன்னுதாரணமான சட்டமாக இருக்கிறது. எந்த ஜாதியை இழிவுபடுத்தி பேசினாலும் அந்த சட்டம் பாயும். ஆக மக்களை இழிவுபடுத்தி சாதியின் பெயரால் பேசுகிற ஒரு தலைமை பண்புள்ள எவனாக இருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. சட்டத்தின் முன் நிறுத்துங்கள், தவறே கிடையாதுன்னு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
என்ன என்ன எதுக்காக நீங்கள் வந்து மனிதநேயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க?
ம். சரி,
சேட்டை துரைமுருகன் துரைமுருகனை நீங்கள் இன்னும் இது போ நான் கேட்குறேன், இப்போ உச்ச நீ உயர்நீதிமன்றத்தில் போய் இவன் பிரமாண வாக்குப்பத்திரம் மூலப்பத்திரம் வந்து எழுதி கொடுத்துட்டு வந்துட்டா இனிமேல் பேச மாட்டானா அவன்? நான் கேட்குறேன், இதுக்கு முன்னாடி எழுதி கொடுத்துட்டு வந்தாரே.
இல்லை, அங்கே கொடுத்து வச்ச வாதமே ஏற்கனவே இப்படி சொல்லி தொடர்ந்து பேசுறாருன்னு சொல்லி தான்.
ம் ஆ இப்போ திருப்பியும் எழுதி கொடுத்துட்டு வந்தார், திருப்பி பேசவே மாட்டாரா? நான் கேட்குறேன், என்ன அணுகுமுறை? அப்போ சட்டம் தூங்கி கொண்டிருக்கிறது, சட்ட விதிகள் தூங்கி கொண்டிருக்கிறது, சட்ட வல்லுநர்கள் உறங்கி கொண்டிருக்கிறார்கள், சட்டத்தை எதிர்நோக்குகிறவர்கள் இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க.
இது என்னைக்கு நீங்கள் தடுத்து நிறுத்த போறீங்க? சமூகத்தில் கலவரத்தை உருவாக்குவதற்கான சூழலை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில் இந்த இந்த சேட்டை துரைமுருகன் போன்ற அயோக்கியர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது வெட்கமாக இருக்கிறது என்று தான் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.